மச்சான் நாளைக்கு ஆள் கூட வேறு வெளியே போகிறேன், காஸ்டியூம் எதுவுமே இல்லை.
என்ன சட்டை வேணுமா? வேணுமா? பேண்ட் வேணுமா?
A few moments later.
மச்சான் பர்ஸே அந்த வெள்ளை சட்டை மட்டும் கொஞ்சம் கூட, நான் நாளைக்கு வெளியே போகிறேன் ஆள் கூட. ஆ சரி மச்சான், நான் நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன். ஓகேக்கா, காலைல வாங்கிக்கிறேன். மச்சான் ஸ்னேக்கே, மச்சான் அந்த வெள்ளை ஷூ மட்டும் கொஞ்சம் நாளைக்கு கூட, நான் ஆள் கூட வெளியே போகிறேன். ஆ சரி மச்சான், நான் ஈவினிங் வந்து எடுத்துக்கிட்டுமா? ஆ ஓகே மச்சான், thanks மச்சான். மச்சான் சஞ்சயே, மச்சான் ஒரு ஆயிரம் ரூபா மட்டும் அமுச்சு விடாண்டா ஜிபேல, ஆள் கூட வெளியே போகிறேன் நாளைக்கு. ஆ சரி மச்சான், சரி மச்சான், போட்டு விடு மச்சான், தேங்க்ஸ்டா. மச்சான் பாட்டில் எங்கடா இருக்கிற? மச்சான் நாளைக்கு காடி வேணும், கொஞ்சம் கூடாண்டா, மைமா கூட்டின்னு போகிறேன் நாளைக்கு. ஆ சரி மச்சான், நான் வந்து நைட்டுக்கே வந்து எடுத்துக்கிறேன். ஆ thanks மச்சான், thanks மச்சான்.
என்னடா ஜட்டி வேணுமா?
என்ன மச்சான் எப்படி பேசுகிற?
மச்சான் சொல்றேனே தப்பா எடுத்துக்காத. எதனா ஒரு பொருள் கடை வாங்கினா பரவாயில்ல, எல்லாத்தையும் கடை வாங்குறியடா. எப்படிடா ஒன்னெல்லாம் அந்த பொண்ணு லவ் பண்ணுது?
மச்சான் லவ் பண்ற பொண்ணாச்சும் உண்டா இல்ல வேற ஏதாவது?
மச்சான் அது என் ஃப்ரெண்டோட ஆள்ரா.
நல்ல வேலை நம்ம கிட்ட ஆள் இல்லை, இல்லைன்னா நம்ம கிட்டே கடன் கேட்டிருப்போம்.
அட உண்மை காதலே இல்ல சித்தப்பு, இங்க ஒருத்த சாவுறான் ஆனா ஒருத்த வாடு.